அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இப்ப நம்ம ஒன்றிய நரேந்திரருடைய அரசு நம்ம வக்ஃபு வாரியத்தை கடிச்சு கொதற காத்திருக்கு. அதை பற்றிய காணொலியை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, அது என்ன ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதைன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேசத்துல பெரிய சொத்தா இருக்கக்கூடிய ரயில்வே துறைங்கிறது பெரிய சொத்து. அதை ஏப்பம் விட்டு ஆட்டையை போட்டு கதையை முடிச்சாச்சு. இரண்டாவதாக இருக்கக்கூடிய பெரிய சொத்து நம்ம இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறை. அது பாதுகாப்பே இல்லாத துறையா மாத்திட்டானுங்க. இப்ப கடைசியா அவங்க கண்ணை உறுத்திக்கிட்டு இருந்தது எது தெரியுமா? இந்த வக்ஃபு வாரியம். இதுதான் இந்தியாவுல ரயில்வே துறைக்கும் பாதுகாப்பு துறைக்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பெரிய சொத்து. விடுவாங்களா இதை நம்ம ஆளுக? கண்ணை உறுத்திருச்சு. ஆமாங்க, இந்த வக்ஃபுடைய சொத்து மட்டுமே பாத்தீங்கன்னா பரப்பளவே பத்து லட்சம் ஏக்கர்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய சொத்து மதிப்பு ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. ஆண்டு வருமானம் எவ்வளவுங்க? ஆயிரத்தி இருநூறு கோடி. விடுவாங்களா நம்ம ஆளுக? ஆட்டைய போட ஆயத்தமாயிட்டாங்க. சும்மாவே நம்ம ஒன்றிய நரேந்திரர், நம்ம நரேந்திர தாமோதரதாஸ் மோடி என்ன பண்ணுவார்னா, இஸ்லாமியர்களை தொடர்ச்சியா சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவர்களுக்கு எதையாவது ஒரு இடையூறை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடணும். அது மட்டும் இல்லாம வழிபாட்டு தலங்கள் எல்லாத்தையும் இடிச்சு கோவிலை கட்டிடணும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இதுதானே அவங்களுடைய வாடிக்கை. இப்ப கொஞ்ச நாளா அது இல்லாம ராத்திரியெல்லாம் நம்ம ஆளுக்கு தூக்கமே வரல. அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்திருக்காரு, என்னடா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மக்களை எதையுமே தொடாம விட்டுட்டோமேண்டு நம்ம ஆளு துடிச்சிருக்காப்புல, கனவு கண்டிருக்காப்புல. கனவுல உதிச்சதுதான் வக்குஃபுடைய சொத்தை ஆட்டைய போடுறது. இந்த வக்குஃபு வாரிய பிரச்சனைய சமீபத்துல நாடாளுமன்றத்துல சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அப்படிங்கிற ஒரு மூதேவி தான் இந்த பிரச்சனைய நாடாளுமன்றத்துல பத்த வச்சிருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஓவரா தான் இருக்கும், போய்தான் பார்ப்போமே, வழக்கு வந்தா சந்திப்போம். இப்ப இந்த ஆளு நாடாளுமன்றத்துல இந்த வக்குஃபு வாரியத்தை முதல்ல கை வச்சு இந்த பிரச்சனையை கலப்புறான். என்ன பேசுறாப்லன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பாருங்களேன்.
तमिलनाडु के अंदर में तिरुचेंतुराई इन तिरुचि तिरुचि तिरुचिरापल्ली डिस्ट्रिक्ट है तमिलनाडु में।
वहां पंद्रह सौ साल पुराना सुंदरेश्वर टेम्पल मंदिर वहां मौजूद थे और वहां बेचारे एक वहां के गांव में रहने वाले, उसको पता भी नहीं है, वो अपना जमीन बेचने के लिए एक पॉइंट दो एकड़ जो बेचने के लिए गए तो वहां बताया गया कि आपका गांव तो वक्फ का जमीन है। अब सोचिए, पूरा पूरा गांव को ही वक्फ प्रॉपर्टी डिक्लेयर कर दिया गया।
पूरा गांव
காணொலியை பாத்தீங்களா? என்ன சொல்றாப்புல பாத்தீங்களா? திருச்சியில திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமமே கிட்டத்தட்ட வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமா இருக்கு. நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு மாநகராட்சி குறித்து, திருச்சிய மாவட்டத்தை குறித்து ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா எந்த அளவிற்கு இவங்க வக்கர புத்தியோட ஆய்வு செய்யறாங்க பாருங்க. இவங்க நோக்கமே எங்க எல்லாம் எந்த இடத்துல எல்லாம் பிரச்சனையை பண்ணி அங்க இருக்கிற மசூதிகளையோ அல்லது இஸ்லாமியுடைய சொத்தையோ சூறையாடி அங்க ஒரு கோயிலை கொண்டு வரணும், அதுதான் நோக்கம். அந்த ஆள் என்ன பேசுறாப்புல பாத்தீங்களா? திருச்சியில திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமமே வக்ஃபு வாரியத்துடைய சொந்தமா இருக்கு. அதுல ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையா இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயமும் அதுக்குள்ளதான் இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க வக்ஃபு வாரியத்தை சரி செய்யுங்க, அதுல இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் மீட்டெடுங்க, அப்படியே உரிமைக்கு போராடுற ஆள் மாதிரி அந்த நாடாளுமன்றத்துல இந்த பிரச்சனையை இந்த ஆள் கொண்டு வர்றாப்ல. பாத்தீங்களா? வந்துட்டாங்க பாருங்க. கரெக்டா நான் சொல்லல, அதே மாதிரி அந்த விஷயத்துக்கு வந்துட்டாங்க பாருங்க.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா.
இப்ப ஒரு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றது தப்பா? இது வரைக்கும் எந்த சட்டத்திலையுமே திருத்தம் கொண்டு வந்தது இல்லையா? ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கூட மாற்றம் கொண்டு வந்தது இல்லையா? திருத்தம் கொண்டு வந்தது இல்லையா? இங்க இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களுமே மாற்றத்திற்கு உட்பட்டதுதான். நம்ம அதுல மாற்று கருத்து நமக்கு இல்லை. ஆனால் நீங்கள் கொண்டு வரக்கூடிய இந்த மாற்றம் அல்லது இந்த திருத்தம் முன்பிருந்த சட்டத்திலிருந்து இந்த மக்களுக்கு ஏதாவது நன்மை பயக்குதா, இல்ல நாசம் விளைவிக்குதா, குழப்பம் ஏற்படுத்துதா அல்லது குழப்பங்களுக்கு தீர்வு காணுதா அப்படிங்கறதானங்க விஷயம். நம்ம எல்லா மாற்றத்திலையும் எல்லா திருத்தத்திலையும் நம்ம இதைத்தானே பார்க்கணும். ஏன் இப்ப இவங்க பேசுற இந்த வக்ஃபு வாரிய சட்டமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுலயே வக்ஃபு அர்ப்பணிப்பு முறை அப்படிங்கிறது ஒரு நடப்புல இருந்துச்சு. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி அது முசல்மான் வக்ஃபு சட்டம் அப்படின்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வரலையா? அதுல சீர்திருத்தம் கொண்டு வரலையா? அப்ப யார் அதை எதிர்த்தா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அதே சட்டத்தை ஒழுங்குமுறைப்படுத்தணும், அதை நிர்வாக சீரமைப்பு பண்ணணும், இதை அரசே கவனத்துல எடுக்கணும். இந்த வக்ஃபு சட்டத்தின் வக்ஃபு சொத்துக்கள் மீது அரசு கவனிக்கிறது கடமைன்னு ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல. அப்ப யாராவது எதிர்த்தாங்களா? இந்த சிறுபான்மை மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நிர்வாக விரிவாக்கம், அதிகார விரிவாக்கம் சொல்லி அதுல கவுன்சிலை ஏற்படுத்துறாங்க, தலைமை நிலைய செயலாளர் ஏற்படுத்த, இன்னும் பல பொறுப்புகளை ஏற்படுத்தி இதை குழுவாரியா பிரிச்சு முழுமையான கவனம் செலுத்துறதுக்கு விரிவாக்கம் பண்றாங்க. அப்போ ஒரு திருத்தம் ஏற்படுத்துறாங்க. அப்பயாவது சிறுபான்மை மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற எதிர்கட்சியில எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? தெரிவிக்கலையே. ஏன் இப்ப இரண்டாயிரத்தி பதிமூணுல இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை போல ஆட்டையை போட்டு வச்சிருக்கானுங்க பாருங்க, ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தாங்க பாருங்க. அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதுக்காக ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கவங்களை கிரிமினல் குற்றம் எடுக்கணும், அவர்கள் மீது கிரிமினல் குற்றம் பாயணும்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்களே, அதை யாராவது எதிர்த்தாங்களா? யாராவது நிராகரிச்சாங்களா? இல்ல. ஏன்னா எந்த ஒரு சட்டமும் ஏற்கனவே இருக்கிற சட்டம் அது காலத்திற்கு ஏற்ப சில நன்மைகளை மக்களுக்கு அந்த சட்டத்தின் மூலமா கிடைக்கணுங்கிறதுக்காக சில மாற்றங்களையும் திருத்தங்களையும் கொண்டு வருவாங்க. அப்ப எப்பொழுதும் எந்த தரப்புல இருந்தும் எதிர்ப்பு வராது. இப்படியெல்லாம் எதிர்க்காத சிறுபான்மை மக்கள், இப்படியெல்லாம் எதிர்க்காத இஸ்லாமிய மக்கள், இப்படியெல்லாம் எதிர்க்காத எதிர்கட்சிகள் இன்னைக்கு போர்க்கொடி தூக்குறாங்க. உங்களை பாராளுமன்றமே நடத்த விடாம முற்றுகையிடுறாங்கன்னு சொன்னா ஏன்? எதற்காக இதை தடுக்கிறாங்க? நீங்க கொண்டு வர்ற திருத்தத்தை ஏன் அவங்க மறுக்கிறாங்க? எதற்காக பயப்படுறாங்க? நீங்க ஆபத்தானவங்க, நீங்க சிறுபான்மை மக்களுக்கு எப்பொழுதுமே எதிரியானவர்கள்ங்கிறனாலதான் அவர்கள் பயப்படுறாங்க.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
அவங்க எதை நினைச்சு பயந்தாங்களோ, எப்படி பயந்தாங்களோ அதே மாதிரியே நீங்க இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துல நாற்பது திருத்தத்தை கொண்டு வர்றீங்க. இந்த நாற்பதுமே ஒண்ணுக்கும் உபயோகப்படாது. நீங்க புடுங்குற எல்லாமே தேவையில்லாத அணிதான். இருந்தாலும் ஒரு நாலு விஷயத்த மக்களே உங்களுக்கு நான் சொல்றேன், இதை கவனிச்சுக்கோங்க. இந்த நாலு விஷயத்தை திருத்தமா கொண்டு வந்து உள்ள வைக்க பாக்குறாங்க. அதுல முதலாவதாக, இது ரொம்ப ஆபத்தானதுங்க, நான் முதலாவதுன்னு சொன்னேன்ல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, யாராவது இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொத்தை அர்ப்பணிக்க நினைச்சா, அதை கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா, அவர்கள் ஏற்கனவே ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அட பாவிகளா, நீ என்ன சொல்ல வர்ற இந்த சட்டத்தின் மூலமா? அப்ப ஏற்கனவே இஸ்லாம் அல்லாதவர்கள் யாராவது இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொத்தை கொடுத்திருந்தா அதை புடிங்கிடணும், அதானே உன் ஆசை, அதுக்கு தானே இந்த சட்டம். இரண்டாவதை பாருங்களேன், அதாவது ஆடு நனையுதேன்னு சொல்லி ஓநாய் கவலைப்பட்டுச்சாமா, அந்த கதை தான். அதாவது வக்ஃபு வாரியத்துல பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடலை அப்படியே பின்னாடி வர்றான் பாருங்களேன். அத்தோடு இஸ்லாம் அல்லாதவர்களுக்கும் அதில் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். எப்படி முஸ்லீம் பெண்களுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுக்கறது, கொடுத்துட்டு அதை சொல்ற மாதிரி சொல்லி அதை டம்மி பண்ணிடுறது. அதற்கு பிறகு அப்படி இஸ்லாம் அல்லாதவர்களுக்கும் அதுல முதலுரிமை கொடுக்கணும், பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். எப்படி? மூணாவது பாருங்க, இவங்க சித்து விளையாட்டை பாருங்க. மூணாவது, இந்த கவுன்சில் இருக்குல்ல, வக்ஃப் கவுன்சில், இதுல எல்லாம் இஸ்லாம் அல்லாத இரண்டு நபர்கள் தேசிய அளவுலையும் மாநில அளவுலையும் இருக்கணுமா? இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? ஒரு அமைப்பு, ஒரு மார்க்கம் சார்ந்த அமைப்பு, ஒரு மதம் சார்ந்த அமைப்பை உருவாக்குறீங்க. அந்த மதம் சார்ந்த அமைப்புல அந்த மதத்தை பின்பற்றாதவர்களை எப்படா வைப்பீங்க? இது என்ன கொடுமை இது? இது இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோவில் நிர்வாக குழுமத்துல இந்துக்கள் அல்லாத இரண்டு முஸ்லிம்களை வைங்கன்னு சொன்னா எவனாவது ஏத்துக்குவானா? ஒரு ஆறு அறிவு படைத்த மனுஷன் இதை ஏத்துக்குவானா? ஒரு மூளை சிந்திக்கிறவன் இதை ஏத்துக்குவானா? இது என்ன சட்டம் இது? நாலாவது, அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்த விஷயத்துல முழு அதிகாரத்தை அள்ளி கொடுக்கிறது. நீ நூறு வருஷமா திட்டம் போட்டு உயர் பதவிகள்ல உயர் பொறுப்புகள்ல காவி சிந்தனையோட எல்லா இடத்துலயும் அதிகாரிகளை உட்கார வச்சுட்ட. இந்த நிலையில ஏதாவது ஒரு கலெக்டர், ஒரு மாவட்ட ஆட்சியர் காவி சிந்தனையோட வந்து உட்கார்ந்து இருந்தாப்லன்னு சொன்னா எங்கிட்டு நாங்க வக்குஃப் வாரிய சொத்தை பாதுகாக்கிறது? எங்க இஸ்லாமியர்கள் உங்க சொத்தை பாதுகாத்து காப்பாத்துறது? இந்த வக்குஃப் வாரியத்தினுடைய சொத்துக்களை எல்லாம் அளவீடு செய்வதற்காக கூடுதல் ஆணையர்னு ஒருத்தர் இருப்பார். அவருடைய அதிகாரத்தை பறிச்சுட்டு இப்ப அந்த அதிகாரத்தையும் மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்கிறது. அவர் இல்லாட்டி துணை ஆணையருக்கு கொடுக்கிறது. நீ என்ன சொல்ல வர்ற? எதையாவது ஒரு பள்ளிவாசல் சம்பந்தமாக, அந்த நிர்வாகம் சம்பந்தமாக, இடம் சம்பந்தமாக எந்த பிரச்சனை வந்தாலும் இனிமே நேர நீங்க கலெக்டர் ஆபீஸ் ஓடிடணும். நீங்க உங்களுக்குள்ள உட்காந்து இதை பிரச்சனையா தீர்த்துக்க முடியாது. உடனே நீங்க அங்க ஆட்சியர் அலுவலகத்துக்கு தான் போகணுங்கிற முடிவுக்கு வந்தா இந்த சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய மக்களுடைய நிலை என்ன நிலைக்கு தள்ளப்படுங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பாத்துக்கங்க. ஏற்கனவே திருப்பூர், கோவை போன்ற மாவட்டங்கள்ல எல்லாம் இந்த வழிபாட்டு தல தலங்கள், இந்த இஸ்லாமியர்களுடைய ஆலயங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய குழப்பங்களும் பிரச்சனையும் இருக்குதுங்கிறது அங்க பகுதியில உள்ள மக்களுக்கு முழுமையா தெரியும். இன்னைக்கு வரைக்கும் தீர்வு காண முடியாத எத்தனையோ மசூதிகள் அங்க இருக்கிறத அங்க உள்ள மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில ஒரு ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் இந்த அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியர்கள் எல்லாம் நடுநிலையோடு சிந்திப்பவர்களா இருக்காங்களா? அப்படித்தான் எல்லா கலெக்டர்களும் இருக்காங்களா? இது உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? நீங்க செஞ்ச இந்த நாற்பது திருத்தத்துல நாளை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதுல இன்னும் என்னென்ன குளறுபடிலாம் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதனாலதான் தமிழ்நாடு முழுக்க இப்ப இந்த வக்குஃபு வாரிய பிரச்சனை பத்திக்கிட்டு எரியுது. ஒன்றிய அரசே, நரேந்திரரே, அமித்ஷாவே, உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்க விடுங்க. இந்த இஸ்லாமிய சமூகத்தையும் சிறுபான்மை மக்களையும் கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க. ஏற்கனவே நீங்க பண்ண அட்டூழியத்திலையும் அராஜகத்திலையும் தான் இந்த முறை உங்களால ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியாம மைனாரிட்டி அரசா உங்களை இந்த மக்கள் உட்கார வச்சிருக்காங்க. நீங்க இதுலயும் படிப்பினை பெறலைன்னா இந்த தேசமும் வரக்கூடிய காலமும் தான் உங்களுக்கு படிப்பினையை பெற்றுத்தரும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.